இந்த காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு இங்கு பயிலும் மாணவ மாணவியர் அனைவருக்கும் இந்த ஆண்டு அதிகமான மார்க் எடுத்த மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் இந்த ஒரு காலை வேளையில் ஒரு பரிசளிப்பாக வழங்க வேண்டும் என்று எனது நண்பரும் என்னுடைய கூட படித்த மாணவருமாகிய ரவி நேற்று முன்தினம் இந்த மாதிரி கா படி நம்ம பள்ளியில் படித்த குழந்தைகளுக்கு ஊக்குவிக்குமாக ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்குது, அதற்காக கலந்துக்கணும்னு சொன்னார். அதை ஏற்று இங்கு இன்று காலை நடந்திருக்கும் இந்த வேளையில் பள்ளி ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், பிடிஏ தலைவர் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் மங்களத்தில் உள்ள அனைத்து நண்பர்களும் வருகை தந்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவானது வருட வருடம் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி மாணவர்களை மாணவர்களையும் ஊக்குவிக்குமாறு வருட வருடம் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.